vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, அத்தியாயம் ஆறு. Sothidar Magal. காவலர்கள் ஓடி வந்த பிறகுதான் ரவிதாசனுக்கு தான் சிரித்ததில் உள்ள சங்கடம் தெரிய வந்தது. வெள்ளையடிப்பதற்கு வந்த இளைஞன் காரணமற்ற முறையில் காவலர்களிடம் சிக்கி சித்திரவதைக்கு உள்ளாவான் என்ற கவலை அவனை பிடித்து கொண்டது. அதனால் காவலர்கள் அருகே வந்தவுடன் சிரிப்பை நிறுத்தி சட்டென்று தன் குரலை மாற்றிக்கொண்டு, பாருங்கள் ஐயா, இவன் சுண்ணாம்பை அடித்துவிட்டு போக வேண்டியவன் தானே. இந்த இடம் உனக்கு சௌகரியமாயிருக்கிறதா? வேளா வேளைக்கு உணவு கிடைக்கிறதா? இங்கே ஒரு புலி இருந்தது என்று சொன்னார்களே என்று என்னையும் கேட்டுவிட்டு என் தம்பியையும் போய் கேட்டிருக்கிறான். என் தம்பிதான் பொல்லாதவன் என்று உங்களுக்கு தெரியுமே. அவன் சொல்லியிருக்கிறான், நீயும் கூட இங்கே இருந்து பார்த்தாயானால் கஷ்டம் தெரியும். நீ உள்ளே இரு, நான் வேண்டுமானாலும் வெள்ளையடிப்பதற்கு சுண்ணாம்பு கலயத்தை தூக்கி கொண்டு போகிறேன் என்று. அதை கேட்டு வந்து என்னிடம் இந்த பிள்ளையாண்டான் அப்படியே சொன்னவுடன் எனக்கு சிரிப்பு வராமல் வேறென்ன செய்யும்? இப்படி சிரித்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. சிரிப்பதற்கும் அழுவதற்கும் இங்கு யார் இருக்கிறார்கள்? இங்கே பகல் சோறு கொண்டு வருபவர்கள் கூட கதவை திறந்து ஏதோ புலி சிங்கத்திற்கு போடுவது போல் போட்டுவிட்டு ஓடிப்போய் விடுகிறார்கள். நின்று பேசுவதற்கு கூட அவர்களுக்கு பயம் என்றான் ravidhasan, காவலர்களை விழுங்கி விடுவது போல பார்த்தபடி. காவலர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்ட பிறகு, அதற்குத்தானா இப்படி சிரித்தான் இந்த ravidhasan என்று உதட்டை பிதுக்கிக் கொண்டு மெல்ல அங்கிருந்து நகர்ந்தார்கள். ஆனால் ஈழத்து இளைஞன் உடல் மட்டும் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்ன நேருமோ, எங்கே ravidhasan தன்னை காட்டிக் கொடுத்து விடுவானோ என்று பயந்து கொண்டிருந்தான். காவலர்கள் மறைந்த பிறகு ravidhasan மெல்லிய குரலில், தம்பி, நீ ரொம்பவும் பயந்து விட்டாயா? என் சகோதரன் இப்படித்தான் சொல்வான். அவன் பிழைக்கத் தெரியாதவன். இந்த உலகத்திலே இப்படியே இருந்து இன்னும் எவ்வளவு நாள் கஷ்டப்பட போகிறானோ தெரியாது. மதி என்று ஒன்று இருக்கும் பொழுது அதை கொண்டு எவ்வளவோ காரியங்களை செய்யலாம் என்று ஏன் அவனுக்கு தோன்றவில்லை என்று கேட்டான் ravidhasan. ஈழத்து இளைஞன் அதற்கு என்ன மறுமொழி கூறுவது என்று தெரியாமல் திகைத்தான். ravidhasan அவனை நோக்கி, தம்பி, உன்னை கண்டது முதல் உன் மீது பூரண நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. உன்னை நான் நிச்சயம் நம்பலாம் அல்லவா என்று கேட்டுவிட்டு அவன் உள்ளத்தில் இருப்பதை ஆராய்வது போல் கூர்ந்து நோக்கினான். ஈழத்து இளைஞன் கபடமறியாதவன். அவன் சொன்னான், இதுவரையில் நான் யாருக்கும் எந்தவித தீங்கும் செய்ததே இல்லை. ஒருவருடனும் கூடி வீணே குடியை கெடுத்ததும் இல்லை. அதனால் என்னை நீங்கள் பூரணமாக நம்பலாம். நான் என்ன செய்ய வேண்டும்? தங்களை பற்றி நான் நேற்று நிறைய கேள்விப்பட்டேன் என்று கூறி நிறுத்தினான். ravidhasan ஆவலும் அதே சமயத்தில் அலட்சியமும் நிறைந்த குரலில், என்ன தம்பி கேள்விப்பட்டாய்? கொலைகாரன் என்றுதானே என்னை குறித்து வெளியே பேசிக் கொள்கிறார்கள் என்று கேட்டான். ஆனால் ஈழத்து இளைஞன் அமைதியான குரலில், தாங்கள் செய்தது நல்ல கொலைதானே? பாண்டியர் குலத்து அவமானத்தை நீக்குவதற்காக பழிக்கு பழி வாங்கினீர்கள், அவ்வளவுதானே? அதற்காக தங்களை கொலைகாரன் என்று சொன்னால் அரசர்கள் எல்லோரையும் கொலைகாரர்கள் என்றுதான் முடிவு செய்ய வேண்டும். படைத்தளபதிகள், போர் வீரர்கள், முதல் அமைச்சர்கள் எல்லோருமே கொலைகாரர்களாகவும் கொலைக்கு உடந்தையானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று திண்ணமாக கூறலாம் என்றான். இளைஞன் சொல்வதை உற்சாகத்தோடு கேட்டுக்கொண்டிருந்த ravidhasan, இப்படிப்பட்ட ஓர் இளைஞன்தான் தன்னுடைய காரியங்களுக்கு தேவை என்று முடிவு செய்து கொண்டு, மேலும் சோழ குலத்தை பரம விரோதியாக நினைக்கும் இவனை கொண்டே அடிப்படை காரியங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தவனாக, தம்பி, உன்னுடைய விழிகளில் புலப்படும் உறுதியையும் உற்சாகத்தையும் பார்த்தவுடனேயே இவ்வளவு நாள் நான் சிறையில் வாடியதெல்லாம் மறந்துவிட்டேன். நீ ஒரு சிறு காரியம் எனக்கு முதலில் செய்வாயா என்று கேட்டான். ஈழத்து இளைஞன் தலையசைத்தான். தஞ்சை கோட்டைக்கு வெளியே புறப்பாடியில் நாகேந்திர தேவர் என்னும் சோதிடர் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் சென்று நான் கொடுத்ததாக ஓலை ஒன்றை தர வேண்டும். நீ கொண்டு வந்த பனை நறுக்கு மீதி இருக்கிறதல்லவா, அதை இப்படி கொடு. அதில் நான் எழுதி தருகிறேன். அதை நீ மிகவும் கவனத்துடன் பிறருக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டு சோதிடரிடம் மட்டும் கொடுக்க வேண்டும். சோதிடர் வீட்டில் எப்பொழுதும் கலகலப்பும் சந்தடியும் நிறைந்திருக்கும். எல்லாம் அடங்கிய பிறகு உச்சி வேளை சமயத்தில் அவர் பகல் உணவு அருந்திவிட்டு கை கழுவுவதற்கு தோட்டத்து பக்கம் வருவார். அப்பொழுது இந்த ஓலையை கொடுத்தால் போதும். அப்பொழுது ஒரு ஆபத்து இருக்கிறது, ஆனால் நீ அதிலிருந்து மீண்டு விடுவாய். அவர் என்ன சொல்கிறார் என்பதை மட்டும் கேட்டு வந்து என்னிடம் எப்படியாவது தெரிவிக்க வேண்டும். தெரிந்ததா என்று ravidhasan உற்சாகம் பொங்க கூறினான். ஓலையை வாங்கிக் கொண்ட ஈழத்து இளைஞன் அதை படிக்கத் தொடங்கினான். ரவிதாசனுக்கு சற்று ஆத்திரமாக இருந்தாலும் அவன் சட்டென்று, தம்பி, அந்த ஓலையில் ஒன்றும் பரம ரகசியம் இல்லை. பிறருக்கு எழுதப்பட்டதாயிருந்தாலும் அதை படித்து தெரிந்து கொண்டு போவதுதான் நல்லது. மதுராந்தக சோழ தேவர் நீண்ட நாள்களாக நோய்வாய்ப்பட்டு எழுந்திருக்கவும் சக்தி இல்லாமல் இருப்பது நாடறிந்த ஒன்று. ஆனால் சமீப காலத்தில் அவருடைய உடல் நிலை மிகவும் மோசமாகிவிட்டதாக ஏதோ ஒன்று என் உள்ளத்தை கூறிக்கொண்டே இருக்கிறது. அவருடைய கிரக பலன்கள் எப்படி இருக்கின்றன என்பதை மிக சரியாக சோதிடரால் கூற முடியும். அதனால் அதை கேட்டு தெரிந்து வருமாறு உன்னை அனுப்புகிறேன். தெரிந்ததா என்று ravidhasan உதட்டில் விஷம புன்னகை நெளிய கூறினான். மீண்டும் செய்தியை எப்படி கொண்டு வந்து தெரிவிப்பது என்பதையும் ravidhasan சொல்லிக் கொடுத்தான். ஈழத்து இளைஞன் தஞ்சை கோட்டைக்கு வெளியே சென்று சோதிடர் வீட்டை கண்டுபிடிக்கும் பொழுது உச்சி வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது.
அவர் வீட்டு வாசலில் இரண்டு மூன்று குதிரைகள் கட்டப்பட்டிருந்தன. சிறு வீடு ஆனதால் வெளியிலும் திண்ணையிலும் மரத்து நிழலிலும் சோதிடரை காண்பதற்காக பலர் உட்கார்ந்திருந்தனர். உள்ளே சோதிடரிடம் பழுவூரின் அப்போதைய சிற்றரசரும் பெருமை மிகுந்த பழுவேட்டரையர் சந்ததியில் வந்தவருமான சிறிய பழுவேட்டரையர் பேசிக் கொண்டிருந்தார். சோழ நாட்டிற்கு தங்களுடைய உடல், பொருள், ஆவி மூன்றையும் அளித்து தொண்டாற்றிய இரு பழுவேட்டரையர்களும் காலமான பிறகு பெரிய பழுவேட்டரையரின் நெருங்கிய உறவினரில் திறமைமிக்க இளைஞன் வாரிசாக பழுவூரின் அரியணையில் அமர்ந்தான். தன்னுடைய மூதாதையர் போலவே அவனும் சோழர் குலத்திற்கு இறுதி வரையில் அரும்பெரும் பணியை செய்ய உறுதி எடுத்துக் கொண்டிருந்தான். ஈழத்து இளைஞன் வந்த வேளை சோதிடர் இன்னும் உணவருந்தவும் எழுந்திருக்க முடியாத அளவில் மிகவும் கவனமாக கிரகங்களின் நிலையை கணக்கிட்டுக் கொண்டும் பழைய சுவடிகளை திருப்பி பார்த்து கொண்டும் இருந்தார். ஈழத்து இளைஞனுக்கு அவசரம் தாங்கவில்லை. கூடத்தில் சோதிடரை தவிர அதிக சந்தடி இல்லை என்ற எண்ணத்தில் அவன் கொல்லைப்புற வழியாக பார்த்தபொழுது தெளிவாக தெரிந்ததால் வேகமாக அவ்வழியே உள்ளே நுழைந்தான். அவன் கொல்லைப்புற கதவை திறந்து தாண்டியவுடனே யாரது என்று அதட்டும் குரல் ஒன்று அவனை தடுத்து நிறுத்தியது. குரலில் கடுமை இருந்தாலும் அவனை தடுத்து நிறுத்திய அந்த சொல்லுக்கு உரியவள் அவ்வளவு கடுமையாக காட்சியளிக்கவில்லை. விழிகளில் எதிரியை அடக்கி ஆளும் சக்தியும், ஆனால் அதே சமயத்தில் தன் சொற்களால் கவரக்கூடிய சக்தியையும் படைத்திருந்த உறுதியான இளம் பெண் கையிலே வாழை இலை ஒன்றுடன் அங்கு நின்று கொண்டிருந்தாள். ravidhasan கூறிய எதிர்ப்பு இதுதான் போலும் என்று நினைத்த ஈழத்து இளைஞன் முன்னுக்கும் போக முடியாமல் சொல்லாமலும் இருக்க முடியாமல் திண்டாடி திகைத்து நின்றான். ஈழத்து இளைஞன் இவ்வாறு திகைத்து நிற்பதைக் கண்ட சோதிடரின் மகள் அவனுடைய நிலையைக் கண்டு மெல்ல நகைத்து, தந்தையை காண சரியான வழியை கண்டுபிடித்து விட்டீர்கள். முன்புறமாக வந்தால் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பக்கம் வருவதற்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று கேட்டுவிட்டு, பொதுவாக கொல்லைப்புறமாக pandiya நாட்டு ஆபத்துதவிகள்தாம் இப்படி வருவார்கள் என்றாள். pandiya நாட்டு ஆபத்துதவிகளுள் முக்கியமான ravidhasan என்னை அனுப்பினார் என்று சொல்ல வேண்டும் என்ற துடிப்பு அவனுக்கு இருந்தது. ஆனால் அப்படி சொல்லாமல் அவனும் அசட்டுத்தனமான சிரிப்பு ஒன்றை சிரித்து கொண்டு நின்றான். சோதிடரின் மகள் இலையை கீழே வைத்துவிட்டு தன் தந்தையிடம் அந்த இளைஞன் வந்திருக்கும் செய்தியை தெரிவிப்பதற்காக சென்றாள். ஆனால் கூடத்தில் சோதிடர் மிகவும் முக்கியமான ஜாதகம் ஒன்றை வைத்துக்கொண்டு மிகவும் கவனத்துடன் பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. அதனால் அவள் உடனே திரும்பி, அரச குடும்பத்து ஜாதகம் ஒன்றை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் போல் இருக்கிறது, சிறிது நேரம் இங்கேயே இருங்கள் என்று கூறிவிட்டு தன் காரியங்களை கவனிக்க சென்று விட்டாள். கூடத்திலே சோதிடர் பேசிக் கொண்டிருந்தது தெளிவாக கேட்டுக்கொண்டிருந்தது. அவர் ஓலை சுவடிகளையெல்லாம் புரட்டி புரட்டி பார்த்துவிட்டு வந்திருப்பவரை நோக்கி, இளவரசருடைய ஜாதகத்தை திடீரென்று பார்க்கும்படியான அவசரம் இப்பொழுது என்ன நேர்ந்துவிட்டது என்று கேட்டார். இளைய பிராட்டி kundhavai தேவியார் தனது அந்தரங்க ஊழியரான வீரநாராயணனை சோதிடரிடம் அனுப்பியிருந்தார். அருள்மொழிவர்மரின் அருமை மகன் இளம் குமரன் மதுராந்தகனுடைய வருங்காலத்தை பற்றி அறிந்து கொள்வதில் இளைய பிராட்டி அதிக அக்கறை காட்டினாள். இளவரசரின் பிறந்த நாள் வருவதற்கு இன்னும் சில நாள்களே இருந்தன. அதற்குள் அவள் தன் மனதில் ஊசலாடி கொண்டிருந்த சந்தேகம் ஒன்றை எப்படியாவது சோதிடரை கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணி அரண்மனை சோதிடரிடம் அவனை அனுப்பி வைத்தாள். சோதிடர் மதுரனின் ஜாதகத்தை எப்பொழுதோ கணித்து வைத்து விட்டார். அவர் பல முறை ஓலை சுவடியை புரட்டி அந்த ஜாதகத்தை பார்த்து தன் மனதிற்குள்ளேயே வியக்கும் வண்ணம் உள்ளது என்று கூறிக்கொண்டார். நன்னாளில் பிறந்த அருள்மொழியின் செல்வனின் கிரகங்கள் இருக்கும் நிலையை அவர் மிகவும் கவனமாக கணக்கிட்டு அதன் பலன்களை எல்லாம் சுவடியில் எழுதி தான் எழுதியதை மற்றும் ஒரு முறை படித்து பார்த்து வியப்படைவார். அவர் மனதுக்குள்ளே, இந்த நாட்டிற்கு ஒரு தேவகுமாரனே பிறந்துவிட்டான் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லிக் கொள்வார். அவர் மனதிற்குள்ளே பேசுவதாக நினைத்தாலும் அவர் உதடுகள் முணுமுணுக்கும் குரல் அவருடைய மகள் காதிலும் விழும். என்னப்பா அப்படி சொல்கிறீர்கள்? தேவகுமாரனா வந்து பிறந்திருக்கிறார். ராமரும் கிருஷ்ணரும் அவதரித்த இந்த நாட்டில் மீண்டும் கடவுளே அவதரித்திருக்கிறார் என்றா சொல்கிறீர்கள் என்று கேட்பாள். ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் சோதிடர் மீண்டும் கிரகங்களின் பலன்களை தமது கணிதத் திறமையால் சோதிட சாஸ்திர அறிவினால் கண்டு தமக்குள்ளேயே முழு திருப்தியையும் அடைந்து, ஆமாம், இப்படிப்பட்ட நல்ல ஜாதகம் சாட்சாத் குமர பெருமானை தவிர வேறு யாருக்கு இருக்க முடியும் என்று தமக்குள்ளேயே சொல்லிக் கொள்வார். பிறகு தன் மகளிடம் திரும்பி, அம்மா குழந்தாய், தாயில்லா குழந்தையின் ஜாதகம் இது. இந்த குழந்தையின் கிரக பலன்களினால்தான் குழந்தையின் தந்தைக்கே மிகவும் பெருமையும் புகழும் ஏற்பட போகின்றன. இந்த நாட்டுக்கு பெரும் நன்மை ஏற்பட போகிறது. இந்த குழந்தை பெரும் வீரனாவான். அழகிலும் மன்மதன் போல் விளங்குவான். எட்டு திக்குகளிலும் இவன் புகழ் பரவும் என்று கூறுவார். அருள்மொழியின் செல்வக்குமரனான மதுரனின் ஜாதகத்தை துல்லியமாகவும் சிறப்பாகவும் கணித்து மனப்பாடம் செய்து வைத்திருந்தபடியால் இப்பொழுது வீரநாராயணன் வந்து கேட்கும் பொழுது அவர்களுக்கு ஏன் திடீரென்று சந்தேகம் வந்துவிட்டது? இந்த ஜாதகத்திற்கு உரியவன் பலன்களில் ஏதாவது சந்தேகம் வந்தால்தானே மீண்டும் மீண்டும் பார்க்கும்படியான ஓர் எண்ணமும் அவாவும் ஏற்படும். இந்த நாட்டிற்கே அணையா ஜோதியாக திகழப்போகும் செல்வக்குமரனின் ஜாதகத்திலிருந்து என்னதான் அறியப் போகிறார்களோ என்று உற்சாகத்துடன் கூறிய சோதிடரை நோக்கி வீரநாராயணன், ஐயா சோதிடரே, இளைய பிராட்டியின் மனதில் ஏதோ சிறு கலக்கம் ஏற்பட்டதால் தான் தங்களிடம் அனுப்பியிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். தங்கள் வாயால் ஒரு முறை செல்வக்குமரனின் வருங்கால பெருமையை கேட்டால்தான் மனம் திருப்தியடையும் என்ற எண்ணத்தினாலோ என்னவோ என்னை அனுப்பியிருக்கிறார்கள் என்றான்.
சோதிடர் மெல்ல நகைத்து, ஐயா வீரநாராயணரே, இளைய பிராட்டிக்கு எவ்விதமான மனக்கலக்கமும் இல்லை என்பது எனக்கு தெரியும். அவருடைய கலக்கங்கள் மறைந்து போய் பல நாள்களாகிவிட்டன. இனி இந்த நாட்டிற்கு முடிசூடா அரசியைப் போல் திகழப்போகும் அவர் தனது சகோதரனின் மகனது வருங்காலத்தை பற்றி கேட்பது மேலும் சந்தோஷத்தால் பூரித்து போவதற்குத்தான் என்பது எனக்கு தெரியும். இந்த நாட்டிற்கு இன்னும் சில நாள்களில் ஒரு பெரும் துக்ககரமான சம்பவம் நிகழப்போகிறது என்றாலும் அதனால் இளைய பிராட்டியை சேர்ந்தவர்கள் அஞ்சுவதற்கோ கவலைப்படுவதற்கோ ஏதும் இல்லை. இளைய பிராட்டியின் நேரடி பொறுப்பில் வளரும் செல்வனுக்கு எந்தவித குறையும் இல்லை என்பதை போய் சொல்லுங்கள் என்றார். ஆனால் வீரநாராயணனோ சோதிடரை நோக்கி, தாங்கள் சொல்லும் இந்த வார்த்தையை நானே சொல்லிவிட்டேன். அதையே இப்பொழுது நான் கேட்டுக்கொண்டு வந்து இளைய பிராட்டியிடம் சொன்னால் அவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? நான் தங்களை சந்திக்கவே இல்லை என்று முடிவு கட்டிவிட மாட்டார்களா? இளைய பிராட்டி தங்களிடம் என்னை அனுப்பியதற்கு நிச்சயம் ஏதோ முக்கியமான காரணம் இருக்க வேண்டும். அதை நான் எப்படி தங்களிடம் எடுத்து சொல்ல முடியும் என்றான். சோதிடர் உடனே, குழந்தை மதுரனின் ஜாதக பலனை அவர் கேட்பதன் காரணம் என்ன என்று எனக்கு புரியவில்லை என்று கேட்டார். வீரநாராயணன் சிரித்துக்கொண்டு, ஏன், தாங்கள் தான் சோதிடராயிற்றே, சொல்லுங்களேன் பார்க்கலாம், எதற்காக இப்படி கேட்கிறார்கள் என்று என்றான். சோதிடர் முகத்தில் எந்தவித உணர்ச்சியையும் புலப்படுத்திக் கொள்ளாமல், இளைய பிராட்டியின் மனநிலை எனக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. இச்சிறுவனுடைய வருங்காலத்தை வைத்துக் கொண்டுதான் நாட்டின் பலவித சீர்திருத்தங்களுக்கு வழிவகுக்க வேண்டும் என்று இளைய பிராட்டியார் எண்ணிக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக குழந்தையின் ஆயுள் பாவமும் திறமையும் அறிந்து கொண்டால் இளைய பிராட்டிக்கு பெரும் திருப்தி ஏற்பட்டுவிடும். ஆனால் அதை நான் இப்பொழுது இந்த நேரத்தில் சொல்ல முடியாதவனாயிருக்கிறேன். உச்சி வேளை கடந்து விட்டது. காலையிலிருந்து நானும் கிரகங்களோடு பழகி பேசி இதை பற்றியே எல்லோரிடமும் கூறி களைப்படைந்து விட்டேன். கிரகங்களின் கோபத்துக்கு நான் முன்பு ஆளானது போதும். அதனால் நாளைய தினம் சூரியோதயம் ஆன உடனேயே நீங்கள் நீராடிவிட்டு புது உடை அணிந்து வந்தால் உங்களுக்கு பலவற்றை என்னால் விவரமாக சொல்ல முடியும் என்றார். பிறகு வீரநாராயணனை நோக்கி, நான் ஒன்று சொல்வேன், நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தையை விட்டு சில நாள்கள் இளைய பிராட்டி வேறிடத்திற்கு வந்தால் என்ன? அவர்களே நேரிடையாக இங்கு வந்தால் இன்னும் நான் பல விஷயங்களை சொல்ல முடியும். நான் இப்படி கூறியதாக நீங்கள் போய் அவர்களிடம் தாராளமாக சொல்லலாம் என்றார். சோதிடரின் பேச்சிலே மறைந்திருந்த உள் அர்த்தத்தை புரிந்து கொண்ட வீரநாராயணன் இளைய பிராட்டியிடம் சென்று அவர்களை சோதிடரிடம் அழைத்து வர வேண்டிய அவசியத்திற்காக அங்கிருந்து புறப்பட்டான். சோதிடர் மெல்ல அங்கிருந்து எழுந்து கிணற்றங்கரைக்கு கால் கை கழுவுவதற்காக வந்த பொழுது ஈழத்து இளைஞன் அவர் களைப்பாக இருக்கிறார் என்பதை கூட பாராமல் அவரிடம் மடியிலிருந்த ஓலையை நீட்டி, ஐயா, ravidhasan அனுப்பினார் என்று கூறி அதிகம் பேசாமல் நின்றான்.
ravidhasan என்றவுடன் சோதிடரின் உடல் ஒரு முறை குலுங்கியது. அவர் இளைஞனை பார்த்து, ரவிதாசனா என்று பரபரப்புடன் கேட்டார். அவருக்கு சந்தேகம். ஒருவேளை ravidhasan தப்பி வெளியேறி எங்கோ மறைவிடத்திலிருந்து இந்த இளைஞனை தன்னிடம் அனுப்பியிருக்கிறானோ என்ற பயம். நாட்டில் உள்ள அனைவரும் ஒரு முகமாக குற்றம் சாட்டி ரவிதாசனை வெறுத்திருக்கிற பொழுது தான் மட்டும் அவனுக்கு கிரகங்களின் நிலைகளை அவ்வப்பொழுது சொல்லி உதவி வருவது சரிதானா என்ற கவலை ஏற்பட்டது. அதனால் அவர் ravidhasan ஒருவேளை சிறையிலிருந்து தப்பிவிட்டானா என்ற கவலையுடன் மீண்டும் இளைஞனை பார்த்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். இளைஞன் உற்சாகமான குரலில் ரவிதாசனிடமிருந்து என்று கூறினான். சோதிடர் விழிகளை அப்படியும் இப்படியும் நகர்த்தி, அது தெரிகிறது, எந்த இடத்திலிருந்து வருகிறாய் என்று கேட்டார். சிறையிலிருந்து என்று அவன் கூறிய பிறகுதான் அவருக்கு சற்று நிம்மதி வந்தது. அவர் பெருமூச்சு விட்டு, நல்ல வேளை சிறைக்கு வெளியிலிருந்து என்று கூறாமல் இருந்தாயே என்று கேட்டார். இளைஞனுடைய உற்சாகம் சற்று அதிகமாகியது. சிறைக்கு வெளியே வந்து தங்களை சந்திக்கும் காலம் இன்னும் அதிக நாளில் இல்லை. அதற்காகத்தான் அவர் தங்களை சந்திப்பதற்காக என்னை அனுப்பினார் என்று கூறியவுடன் சோதிடர் நடுநடுங்கி விட்டார். அவரை விட தூண் மறைவில் நின்று அவற்றை கேட்டுக்கொண்டிருந்த சோதிடரின் மகளின் உடலில் ஏனோ நடுக்கம் ஏற்பட்டது.